Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 306வது நாமம் தொடங்கி 317வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ராக்ஞை நமக என்பதாகும். அரசி என்பது பொதுவான பொருள். அண்ட கோடிகளை ஆள்வதாலும் சிவபெருமானின் பட்டத்து அரசியாக திகழ்வதாலும் அவள் அரசியாவாள். பூ உலகில் மீனாட்சியாக அரசு செலுத்தியதாலும் அவள் அரசியாகிறாள். எக்காலத்திலும் எல்லா உலகங்களுக்கும் அவளே அரசியாவாள். தொடரும் நாமம் ஓம் ரம்யாயை நமக என்பதாகும். அழகானவள், மனத்தை கவர்ந்து களிக்கச் செய்யும் அழகு ரம்யம் எனப்படும். அமைதியும் இயற்கை அழகும் நிறைந்த இடத்தை மிகவும் ரம்யமாக இருக்கிறது என்று பாராட்டுவோம். அத்தகைய அழகுதான் அம்பிகையின் அழகு. உலகில் எங்கெல்லாம் அழகு உள்ளதோ அந்த இடங்கள் அனைத்தும் அவளது வடிவமேயாகும். அழகின் மொத்த உருவம் அவளே. தொடரும் நாமம் ஓம் ராஜீவ லோச்சனாயை நமக என்பதாகும். தாமரை கண்ணி என்பது பொதுவான பொருள். முண்டகக்கண்ணி என்றாலும் அதே பொருள்தான் என்று நாம் முன்னரே கண்டோம். ராஜீவம் என்றால் மீன், மான் போன்ற வேறு பொருள்களும் உண்டு. எனினும் இங்கு தாமரை என்று மட்டுமே நாம் கொள்ள வேண்டும். மான் விழியாள் என்ற பொருளில் மற்றொரு நாமம் பின்னால் வருகிறது. அவளது தாமரை கண்களை தகைசேர் நயன கருணாம்புயம் என்று போற்றுகிறது அபிராமி அந்தாதி. தொடரும் நாமம் ஓம் ரஞ்சன்யை நமக என்பதாகும். மன நிறைவை, அதாவது திருப்தியை கொடுப்பவள். அம்பிகையின் சாநித்தியம் உள்ள இடமும் இசையும் பொருள்களும் மனநிறைவை தரும். ரஞ்சனம் என்றால் சிவப்பாக்குதல் என்றும் பொருள் உண்டு. ஸ்படிகம் போன்று நிறமற்று திகழும் சிவபெருமானை தனது மேனியின் நிறத்தால் சிவப்பாக்குகிறாள் அம்பிகை. தொடரும் நாமம் ஓம் ரமண்யை நமக என்பதாகும். விளையாடுபவள். அண்டங்களை அவள் விளையாட்டாக படைக்கிறாள். ஐந்தொழில்களை அவள் விளையாட்டாகச் செய்கிறாள்.
தனது எளிவந்த தன்மையால் அடியார்களுடன் விளையாடுகிறாள். காளிதாசன், அபிராமி பட்டர் போன்ற அடியார்களுடன் அவள் ஆடிய விளையாட்டுகள் எண்ணில் அடங்காதவை. இறைவனுடன் விளையாடுவதாலும் அவள் ரமணி என பெயர் பெற்றாள். நெடுந்தகையை ஆட்டுவிப்பாள், அவட்கு ஆடல் வேறு இல்லை என்று குமரகுருபரர் குறிப்பிடுகிறார். ஆட்டியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே என்று தன்னுடன் திருவிளையாடல் புரிந்ததை அபிராமி பட்டர் பாடுகிறார். தொடரும் நாமம் ஓம் ரஸ்யாயை நமக என்பதாகும். ரசமாய் அல்லது சுவையாய் இருப்பவள். சுவைப்பதால் மனதிற்கு இனிமை தருவது ரசம். அது பழச்சுவை என்று மாணிக்கவாசகர் தமது திருவாசகத்தில் குறிப்பிடுகிறார். வேதமும் பரம்பொருளை ரசம் என்று வர்ணிக்கிறது என வேத விற்பன்னர்கள் விளக்குகின்றனர். பாரும் புனலும் என்று தொடங்கும் பாடலில் சுவை ஒன்றுபடச் சேரும் தலைவி என்று அபிராமி பட்டர் கூறுகிறார். தீம் பழம் தன்னில் சுவையே சக்தி என்கிறார் மகாகவி பாரதியார். தொடரும் நாமம் ஓம் ரணத்கிங்கினி மேகலாயை நமக என்பதாகும். சதங்கைகள் ஒலிக்கும் மேகலை அணிந்தவள், அதாவது சதங்கைகள் ஒலிக்கும் ஒட்டியானம் அணிந்தவள். அம்பிகைக்கு உகந்த அணிகலன்களில் மேகலையும் ஒன்று. உள்ளே உணரத்தக்க சுவையாகவும் விளங்குகிறாள். வெளியில் புறக்கருவியாகிய காதினால் உணரத்தக்க ஒலி எழுப்பும் சதங்கையும் கண்ணுக்கு அழகாய் காட்சி தரும் மேகலையும் அணிந்து விளங்குகிறாள். இந்த மேகலை ஸ்தூல சரீரத்தில் அணிவது. விராட் வடிவத்தில் கடலே மேகலை என்ற பொருளில் சாகர மேகலா என்ற நாமம் வருகிறது. தொடரும் நாமம் ஓம் ரமாயை நமக என்பதாகும். திருமகள் வடிவினள். ஐந்தொழில் புரியும் ஈசன் திருமாலாக காத்தல் செய்யும் பொழுது தேவி ரமா என்னும் திருமகள் ஆகிறாள். ரமா என்ற சொல் மனத்தை மகிழ்விப்பவள் என்று பொருள் தரும். செல்வம் மனக்களிப்பை தருகிறது. ராமநாமம் சிவசக்தி நாமங்களின் சேர்க்கையால் உருவானது என்றும் ஒரு கருத்து உண்டு. ஹரா என்ற சிவநாமத்தில் உள்ள ராவும் ரமா என்ற சக்தி நாமத்தில் உள்ள மாவும் இணைந்தது ராமநாமம் என்று கூறுவர். நாராயணி என்ற நாமத்தில் உள்ள ராவும் ரமா என்ற நாமத்தில் உள்ள மாவும் இணைந்ததே ராமநாமம் என்று சாக்தர்கள் கூறுகின்றனர்.
தொடரும் நாமம் ஓம் ராகேந்து வதனாயை நமக என்பதாகும். முழுமதி போன்ற முகமுடையவள். ராகா என்றால் பௌர்ணமி, இந்து என்றால் சந்திரன். முழுமதி என்ன முகத்தை பற்றிய சிந்தனையில் இருந்த அபிராமி பட்டர் அமாவாசையை பௌர்ணமி என்கிறார். தொடரும் நாமம் ஓம் ரதி ரூபாயை நமக என்பதாகும். மன்மதனின் துணைவியான ரத்தியின் வடிவினள். இது எவ்வாறு பொருந்தும்? ஒரு பொருளின் மீது ஏற்படும் அளவற்ற ஆசையும் அன்பும் ஈடுபாடும் ரதி எனப்படும். அப்பொருள் இல்லையேல் வாழ்வே இல்லை என்று தோன்றும் உணர்வும் ரதி எனப்படும். அப்படி தோன்றச் செய்யும் ஆற்றல் சக்தியம்சமாகும். அம்பிகை ரதியினிடத்தில் அவ்வாற்றலாய் நின்று நிலவுவதால் அவளை ரதியின் வடிவினள் என்றனர். தொடரும் நாமம் ஓம் ரதிப்பிரியாயை நமக என்பதாகும். ரதியிடம் பிரியம் உள்ளவள். இப்போது ரதி வேறு ரதி ரூபா வேறு என்பது தெளிவாகிவிடும். ஏனெனில் அம்பிகை ரதியிடம் பிரியமாக இருப்பவள் என்று உரைக்கின்றனர். ஈசனின் நெற்றிக்கண் நெருப்பால் எரிந்தான் மன்மதன். ரதியிடம் உள்ள பிரியத்தால் கருணையால் அம்பிகை மன்மதனை மீண்டு எழச் செய்தாள். மனத்தின் அசையாத நிலைத்த ஈடுபாடும் ரதி எனப்படும். அசையாத நிலைத்த சித்தம் படைத்த அடியவர்களிடம் அம்பிகைக்கு பிரியம் உண்டு. நிறைவாக வரும் நாமம் ஓம் ரக்ஷாகர்யை நமக என்பதாகும். காவல் புரிபவள். கோப்திரி என்ற நாமம் அவள் காத்தல் தொழில் புரிவதை குறிப்பிட்டது. காத்தல் வேறு, காவல் வேறு. இங்கு அம்பிகை ஆங்காங்கே காப்பாக செயல்படுகிறாள் என்பதே பொருள். ரக்ஷை என்றால் காப்பு என்ற பொருளாகிறது. ரத்தியிடம் பிரியம் கொண்டு அவளை காத்தாள். அவளது மாங்கல்யத்திற்கு காப்பாக நின்றாள் என்று பொருள் கொள்ள வேண்டும். ரட்சிப்பதும் ரத்தியின் திலகம் என்று போற்றுகிறது அம்பிகை அனுபூதி. காளியம்மன், எல்லையம்மன், மாரியம்மன், பிடாரியம்மன், காத்தாயி அம்மன் போன்ற பெயர்களில் ஆங்காங்கே கிராம தேவதையாக எழுந்தருளியிருந்து காவல் புரிகிறாள் அம்பிகை. ஊருக்கும் நாட்டிற்கும் காப்பாக இருக்கிறாள். தெற்கே குமரி அன்னை, மேற்கே மும்பாதேவி, கிழக்கே காளி தேவி, வடக்கே வைஷ்ணவி தேவி என்ற திருப்பெயர்களுடன் இந்திய திருநாட்டின் ரக்ஷையாக இருப்பவளும் அம்பிகை. அம்மன் கோவில்களில் அளிக்கப்படும் திருநீறு ரக்ஷை எனப்படும். அதனை தரிக்கும் அடியார்கள் தங்களுக்கு காப்பு செய்து கொள்கின்றனர். அந்த வகையிலும் அவள் ரக்ஷாகரி என்று போற்றப்படுகிறாள்.
தெளிவுறும் அறிவினை நாம் கொண்டு சேர்த்தனம் நினக்கது சோமரசம். ஒளியுறும் உயிர் செடியில் இதை ஓங்கிடு மதிவலிதனிற் பிழிந்தோம். களியுறக் குடித்திடுவாய் நின்றன் களிநடனம் காண்பதற்கு உளம் கனிந்தோம். குளிர்ச்சுவை பாட்டிசைத்தே துறர் குலத்தினிற் சேர்ந்திடல் விரும்புகின்றோம் என்ற மகாகவியின் வேண்டுதலை கூறி இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அன்னையின் பெருமைகளை போற்றும் நாமங்களை தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 306வது நாமம் தொடங்கி 317வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.